ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மாவட்டம் அனகாப்பள்ளியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதான இளம்பெண். இவருக்கு ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் கடந்த ஆண்டுக்கு முன்பு மூன்றாவது முறையாக கர்ப்பம் தரித்தார். ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் உள்ளதால் மூன்றாவது குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பாத அப்பெண் கருக்கலைப்பு மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுள்ளார். கருக்கலைப்பு மாத்திரை சாப்பிட்டதால் இளம்பெண்ணுக்கு பாதி அளவுக்கு கரு கலைந்தது. அதனால் கடந்த மூன்று வருடமாக அந்த இளம்பெண் வயிற்று வலியால் அவதிப்பட்டுள்ள வந்துள்ளார். இந்நிலையில் விசாகப்பட்டினத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் கடந்த வாரம் ஸ்கேன் செய்து பார்த்தபோது வயிற்றில் குழந்தையின் எலும்புக்கூடு இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்து இளம்பெண்ணின் வயிற்றில் இந்த குழந்தையின் எலும்புக்கூட்டை அகற்றியுள்ளனர். தற்போது இளம்பெண் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.